தொன்று தொட்டு வரும் இந்த பாரம்பரியத்திற்கு மேலும் புத்துயிர் கொடுக்கவும் ஒவ்வொரு மனிதனும் உடல் வளம், மனவளம், ஆன்மீக பலம் பெற்று உன்னதமான வாழ்க்கை முறை பெறவும் சத்குரு வழங்கும் வழிமுறைகளில் ஒன்றுதான் ஈஷா யோகா. சத்குரு சப்த ரிஷிகளில் ஒருவரான அகஸ்திய முனிவர் பரம்பரையில் வந்த ஒரு கிரகஸ்த யோகி. அகஸ்திய முனிவர் விட்டுச் சென்ற ஆன்மீக பணிகளை அதே வீரியத்துடன் தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்பவர். ஐநா சபையிலும் சர்வதேச பொருளாதார மாநாட்டிலும் இங்கிலாந்து பாராளுமன்றத்திலும் போற்றத்தக்க வகையில் உரையாற்றிய போதும் கிராம மக்களுடனும் தமிழகத்தில் வாழும் மலைவாழ் மக்களுடனும் இணைந்து பழகும் பண்பாளர். சத்குரு ஆன்மீக ரீதியில் பல பரிமாணங்களைக் கொண்ட மகாயோகியும் ஈடு இணையற்ற ஞானியும் ஆவார்.
நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. வீட்டில் வந்து நிறைய பொறுப்புகள் இருக்குது. அதே மாதிரி அங்கேயும் வந்து நிறைய வேலைகள். பல நேரங்களில் பார்த்திங்கன்னா மனசில் ஒரு ஓரத்தில் பயமோ பதற்றமோ இருந்துக்கிட்டே இருக்குது. ஆன்மீகத்தில் இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு எதுவும் தீர்வு இருக்குங்களா?
ஆன்மீகம்னா மதம் இல்லை, மேலே பார்க்குறது கீழே பார்க்குறது இல்லை, உள்ளத்தை பற்றி ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கணும். வெறும் உடல்நிலையிலேயே மனநிலையிலேயே வாழிட்டான் பயம் பதற்றம் இதிலே வாழ்க்கை போயிடும். இப்போ புரியலனால நாளைக்கு சாவன்னு தெரிஞ்சிருச்சுன்னா எல்லாம் உடஞ்சி போகும். இந்த உடல் தாண்டி ஏதோ ஒன்று நம்ம உணர்வில் இருந்தால் வாழ்கிறது சாகிறது ரெண்டு நாம் சமநிலையில் நடத்தி போக முடியும். இதனால நம்ம நோக்கம் என்னென்னா உயிர் நோக்கம். எப்போ நீங்கள் உயிர் நோக்கி வாழ்கிறீங்களோ எந்த உயிருக்கும் நீங்கள் எதிர்முறையாக இருக்க மாட்டீங்க. உடல் பார்த்தா நம்ம உடல் உங்கள் உடல் வேறு வேறு மாதிரி, மனம் பார்த்தா நம்ம மனம் இன்னொருத்தர் மனம் சொல்லவே முடியாது. உயிர் நோக்கி போனால் உயிர் நிலையில் எல்லாரும் ஒன்று தானே. மனிதனை திருப்பி உயிர் நோக்கி போட்டுக்கணும். எல்லா மனிதர் உயிர் நோக்கி வாழிட்டாங்கன்னா நாம் அது இது சின்ன சின்னதெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ண தேவையில்லை. உயிர் நோக்கி இருக்கிற மனிதனை உயிருக்கு எதிர்முறையாக இருக்க மாட்டான். உயிர் நோக்கி இருந்தால் அன்பாக இருக்கிறது ஆனந்தமாக இருக்கிறதுன்றது அது ஒன்றும் நாம் ஒன்றும் முயற்சி பண்ண தேவையில்லை. அப்படி தான் இருக்கும். இன்னும் எப்படி இருக்கும், வேறு எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
உயிர் நோக்கன்றது நம்ம உடல், நம்ம மனம், நம்ம உணர்ச்சி, நம்ம சக்தி, இதுக்குள்ளே இருக்க ஐப்புலங்கள் நம்ம நன்மைக்காக செயல்படுற மாதிரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு சின்ன பயிற்சி.
சத்குரு அவர்களால் வடிவமைக்கப்பட்டுள்ள ஈஷா உயிர்நோக்கம் 3 நாட்கள் 2 மணி நேரம் நடத்தப்படும் ஓர் எளிய யோக வகுப்பாகும். இதில் யோகப்பாதை எனும் யோக பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது.
காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வண்டி ஓட்டணும்னா உடம்பெல்லாம் வலி எடுக்குது. அது மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் அப்போதைக்கு வலி சரியாகுது, அப்புறம் வந்து திரும்ப வலி எடுக்குது. அதுக்கு நிரந்தர தீர்வு என்ன?
உடலில் பாதிப்பு வந்துருச்சுன்னா வேறு எதுலேயும் கவனம் இருக்காது. உங்களுக்கு உடலில் ரொம்ப பாதிப்பு வந்துச்சுன்னா நீங்கள் எது எது உங்களுக்கு இப்போ ரொம்ப பிரியமாக வச்சுருக்காங்களோ, உங்கள் மனைவி, உங்கள் குழந்தை, உங்கள் வீடு, உங்கள் வேலை, எதுலேயும் கவனம் இருக்காது. எது எது வேண்டாம் போடான்னு ஆகிடும். உடலுக்கு அந்த மாதிரி சக்தி இருக்குது உங்கள் மேலே. அது நம்ம ஆள் மேலே வச்சுருந்தா தான் அது ஒரு நல்ல கருவி. அதோடைய ஆள் மேலே சிக்கிட்டிங்கன்னா அது வேறு மாதிரி பாதிப்பு. அதனால ஆரோக்கியன்றது அடிப்படை. இது ஆரோக்கியன்றது அதை பற்றி காம்ப்ரமைஸே கிடையாது. ஆரோக்கியமாக இருக்க முடியலன்னா வேற ஒன்றும் செய்ய முடியாது, முடிஞ்சு போச்சு வாழ்க்கை.
இந்த பயிற்சி செய்வதன் மூலம் கை கால் வலி, மூட்டு வலி, முதுகுவலி போன்ற உடல் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து குணமடையவும் வராமல் தடுக்கவும் இயலும். மேலும் இப்பயிற்சி மன அழுத்தத்திலிருந்து விடுதலை பெறவும், உறவுகளில் மேம்பாடு அடையவும் மற்றும் உங்கள் செயல்திறனை அதிகரிக்கவும் செய்கிறது.
யோக நமஸ்கார் பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்குது. பட் அந்த இதுலேயே ரொம்ப ஆழமாகவும் போக முடியும். இது உணர்வுபூர்வமாக பார்த்தா ஸ்பைனுக்கு இது ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ப்ராக்டிஸ்.
ஃபஸ்ட்டெல்லாம் கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணாலே எனக்கு ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும். இப்போ இது பண்ணதுக்கப்புறம் எனக்கு யோகா நமஸ்காரம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அதிக நேரம் ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஒர்க் பண்ணுற அளவுக்கு எனக்கு ஒரு திறமை, ஒரு எனர்ஜி இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு தோணுது, ஃபீல் ஆகுது.
சர்ஜரி பண்ணணும் அந்த மாதிரிலாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த உயிர்நோக்கம் வகுப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. இந்த பயிற்சி தொடர்ச்சியாக பண்ண பண்ண எனக்கு இந்த பேக் பெயின்லேருந்து நல்ல ரிலீஃப் தெரிஞ்சுது.
குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட எந்த செயல் செஞ்சாலுமே, எந்த அளவுக்கு நான் முயற்சி எடுத்து செஞ்சாலுமே அது ஒரு திருப்திகரமாக இல்லை. இது ஏன் அப்படி இருக்குது, இதுக்கு நான் என்ன செய்யணும்?
எப்போ உங்களுக்குள்ளேயே நீங்கள் சுக்கமாக இருக்க முடியலையோ இன்னொருத்தர் கூட எப்படி சுக்கமாக இருக்க போகிறீங்க? இவன் கூடயே சுக்கமாக இருக்க முடியலன்னா இவன் கூட இருக்க முடியுமா? இதுக்கே பாதிப்பு கொடுக்குற ஆள் இன்னொருத்தருக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டானா? கட்டாயமா. இங்கே என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதே தானே அங்கே நடக்குது. இது ஆனந்தமாக அன்பாக இது வச்சுருந்தா தான் எல்லாருமே அப்படி வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கே பாதிப்பு எப்பவுமே.
நம்ம நாமே குத்திக்கிற ஆள் இன்னொருத்தர் குத்தாமல் இருப்பாங்களா? குத்தி எல்லாரும் குத்துவாங்க. அதனால இன்னொருத்தர் கூட நமக்கு வெளியே உலகத்தில் நாம் செயல்படணுன்னா நாம் மித்த மனிதர் கூட எந்த மாதிரி தொடர்பு, எந்த மாதிரி ஒரு சம்மந்தம் வச்சுருக்கிறோம், அந்த அளவுக்கு தான் நாம் எஃபெக்டிவாக இருக்க முடியும். ஒரு சமூகத்தில் செயல் செய்யணுன்னா எந்த அளவுக்கு நாம் எந்த விதமான தொடர்பு வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நாம் செயல்பட முடியும். மனிதனுக்கு ஏதோ ஒன்று செய்யணும் உலகத்தில் ஆர்வம் இருந்தால் எல்லாத்துக்கும் முக்கியமானது எல்லாரும் கூட எந்த மாதிரி தொடர்பு வச்சுருக்கிறோம் அது முக்கியமானது தானே.
ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நாளடைவில் பார்க்க முடிஞ்சுது. என்னோடய எதிர்பார்ப்பெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருந்தது. ஹஸ்பண்ட் கூடயும் குழந்தைங்க கூடயும் நான் இருக்கிறதே ரொம்ப ஆனந்தமாக இருக்க முடிஞ்சுது. ஸோ என் ரிலேஷன்ஷிப்பே ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருந்த மாதிரி இருக்குது. ஸோ ஒன்ஸ் ரிலேஷன்ஷிப் ஹெல்த்தியானோன்னு என் லைஃபே ஆனந்தமாக இருக்க மாதிரி ரொம்ப மாற்றமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நான்.
இத அட்டெண்ட் பண்ணி ஒரு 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 15, 20 டேஸ்க்கு அப்புறம்லாம் என்ன தோணுச்சுன்னா, எல்லா உயிருக்கும் அதுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு அப்படிங்கிறத அந்த கிளாஸ்ல நான் அட்டெண்ட் பண்ணி அவர் சொன்ன தாட் இல்ல. அத நானா உணர ஆரம்பிச்சேன். எல்லா உயிரையும் மதிக்கணும். அத அகங்காரம் காட்டக்கூடாதுங்கிறத ஃபீல் பண்ண முடிஞ்சது.
இப்பயிற்சியில் கலந்து கொள்ள உங்கள் வாழ்க்கை முறை மற்றும் பழக்க வழக்கங்களில் எவ்வித மாற்றமும் தேவையில்லை. இப்பயிற்சி ஜாதி மத பேதமின்றி அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற வாய்ப்பாக உள்ளது.
எனது தொழிற்சாலையில் ஒரு 100 பேர் பணிபுரிந்து வருகிறார்கள். எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது எப்போதுமே இருந்துகிட்டே இருக்குது. காலையில் மார்னிங் எழுந்ததுலேருந்து நம்ம வண்டி ஓட்டி அலுவலகம் வந்து அலுவலகத்தில் உள்ள டெய்லி ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ணுறப்பவும் அந்த ப்ராப்ளங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து வெளிவர ஏதாவது தீர்வு உண்டா?
ஏதோ இப்போ எங்கே போனாலும் ஸ்ட்ரெஸ்ஸு, சின்ன குழந்தைய சொல்லிக்கிறாங்க ஸ்ட்ரெஸ்ஸுன்னு. ஸ்ட்ரெஸ்ஸுன்னு என்னென்னா உங்கள் மனம் உங்களுக்கே எதிர்மறையாக நடக்குது, அவ்வளோதான். உங்கள் புத்தி உங்களுக்கே எதிர்மறையாக செயல் செய்யுது. உங்களுக்கு ஒன்றும் எதிரி தேவையில்லை, நமக்கு நாமே நீங்கள் எல்லாமே. இன்னொருத்தர் வந்து இன்னும் தொந்தரவு பண்ண தேவையில்லை, உட்கார்ந்த இடத்துலையே ஹிம்சை பண்ணிக்குவாங்க, நரக்கமே நடத்துக்கிறாங்க உள்ளுக்குள்ளே. இதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா உயிர் நோக்கி வாழல, உடல் நோக்கி வாழ போகிறோம், நம்ம மனம் நோக்கி வாழ போகிறோம். மனம்ன்றது உங்களுதான ஒன்றும் இல்லை, அங்கே இருக்கிற பொருள் சுத்த சமூகத்தில் இருக்கிற குப்பையெல்லாம் சேர்த்து ஒரு மனமாக பண்ணியிருக்கிறோம். இது நோக்கி வாழ்ந்தால் பாதிப்புன்ற தப்பிச்சுக்க முடியாது.
மேலும் இப்பயிற்சி உங்களுக்கு அருகாமையில், அதாவது உங்கள் குடியிருப்பு பகுதியிலோ அலுவலகத்திலோ தொழில் மையங்களிலோ நீங்கள் விரும்பும் நேரங்களில் கற்றுத்தரப்படுகிறது.
இது எல்லார் வாழ்க்கையிலையும் கொண்டு வரணும். முக்கியமாக தமிழ்நாட்டில் தமிழ் மக்களில் ஒருத்தர் கூட ஒரு சொட்டு ஆன்மீகம் இல்லாமல் இருக்கக்கூடாது. இந்த தமிழ்நாடுன்றது உயிர் நோக்கமாக வாழ்கிற மாதிரி ஒரு புரட்சி நாம் உருவாக்கிட்டா இது நம்ம நன்மைக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே நம்ம ஒரு வழிகாட்டு ஆகிடும். தமிழ்நாடு எப்படியும் நாம் கோயில் அறிகுறியாக வச்சுட்டோம். இப்போ நாம் எல்லாமே தெய்வமாக வாழ்னாதானே தமிழ்நாடு கோயிலுன்னு சொல்லிக்க முடியும். அந்த தன்மையோட வாழ்னாதானே, சும்மா கும்பிடுனா இல்லை, நமக்குள்ளே அந்த தன்மை உயிரோடு இருந்தால் தானே நாம் இந்த நாடு கோயிலுன்னு சொல்லிக்க முடியும். வெறும் அறிகுறியை வச்சா பத்தாது. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் அறிகுறியை வச்சுட்டாங்க. இப்போ அதை உண்மைப்படுத்தணும்னு என்னுடைய நோக்கம். நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்கணும் இல்லை.
ஈஷா உயிர்நோக்கம் 3 நாள் யோக வகுப்பு உங்களுக்கு அருகாமையில் நீங்கள் விரும்பும் நாட்களில் கற்றுக்கொள்ள வாருங்கள். தொடர்புக்கு 8300082000.